வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லேயர் டீ கடைங்க. இந்த லேயர் டீ கடைன்னா என்னென்னா, லேயர் லேயராக காஃபி, டீ, பூஸ்ட்டு, பாதாம் பால் இப்படி தனித்தனியாக ஒரே கப்பில் வந்துட்டு 4 லேயரில் கொடுப்பாங்க. 4 லேயரில் கொடுக்கறதுக்கு பேர் தான் அந்த லேயர் டீ கடைங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா காஃபி, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு அது மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி, பூஸ்ட்டு, பாதாம் பால் இருக்குது. அப்படி இப்படி இந்த நம்ம எப்படி கேட்குறோமோ அப்படி கொடுப்பாங்க. 2 லேயர், 3 லேயர், 4 லேயர் அப்படி கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து குடிச்சிட்டுருக்கிறான், என்னோடய மகன் விக்னேஷு. நீ அடுத்தது பார்த்தீங்கன்னா இனி நான் குடிக்க போகிறேன். அவன் வந்து என்ன வாங்கினான்னா, அதாவது காப்பி, பூஸ்ட்டு, பாதாம் பால் வாங்கினான். நான் வந்துட்டு காப்பி, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ், சாரி என் பையன் வந்துட்டு காப்பி, ஹார்லிக்ஸு, பாதாம் பால் வாங்கினான். நான் வந்துட்டு காப்பி, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் வாங்கினேன். பாருங்கள், இப்போ நாம் குடிக்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து தடாகம் போகிற வழியில் கணுவாய்ங்கிற ஊரில் இருக்குதுங்க இந்த கடை. போகிறப்ப லெஃப்ட் சைடில் இருக்குது. நீங்களும் போய் குடித்து பார்க்கலாம். காபியெல்லாம் குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருந்தது. நாங்கள் இது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு போய் பார்க்கலாம், நல்லா இருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போனோம். பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா மருதமலை போகிற ரோட்டில் அந்த இடத்துல போனால் ஒரு சிக்னல் வருங்க. அந்த சிக்னல்லேருந்து ரைட்டு திரும்பினோம்னா தடாகம் ரோடு வருங்க. அந்த தடாகம் ரோட்டில் தான் போனால் லெஃப்ட் சைட்லேயே இருக்குங்க கடை, கணுவாய்ங்கிற இடத்துக்கு பக்கத்தில். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி ஒரிஜினல் சவுண்டோடு பாருங்கள்.
ஒரு 3 ரூபா இடைவெளி குடியா, ஒரு 3 ரூபா இடைவெளி குடியா. அது ஒன்றுக்கும் உதவாதுடா.
டீ கொடுங்க, டீ டீ.
வெள்ளை டீயா?
ஆமாங்கண்ணா.
இது கமிட்டி.
என்
டீயா? டீ வந்து 10 ரூபா டீ.
என்னென்னண்ணா கலந்துருக்கும் டீயில், லேயர் டீயில்?
பூஸ்ட்டு ஹார்லிக்ஸு காப்பி இல்லைன்னா பூஸ்ட்டு ஹார்லிக்ஸு பாதாம் பால்.
இல்லைண்ணா பூஸ்ட், எனக்கு வந்து பூஸ்ட் ஹார்லிக்ஸ் பாதாம் பால்ண்ணா. அவருக்கு
பூஸ்ட் ஹார்லிக்ஸ் காப்பியா?
ஆ உங்களுக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் காஃபியா? லேயரில் எப்படி பூஸ்ட் ஹார்லிக்ஸ் பாதாம் பால் இருக்கு.
வேற என்ன இருக்குது? இந்த பூஸ்ட் ஹார்லிக்ஸ் காஃபி.
ம்.
உட்காரு.
பாஸ் பண்ணிட்டுமா?
ஆ, இதுதான்
3 லேயர், சாரி, அது மேலே ஃபோம்.
இது 3 லேயரு. உன்றதில் மட்டும் என்ன வரும்?
3, 1 2 3 தான் இந்த ஃபோம் மேலே.
ம்
நுரை.
ம் அதுக்கு கீழே
பாதாம், ஹார்லிக்ஸ், பூஸ்ட்.
பாதாம், ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு. இதில் வந்து காஃபி, டீ,
உங்களுக்கு இதில் ஆஹா, இதில் வந்து coffee, Horlicks, Boost.
Coffee, Horlicks, Boost ஒன்றில்.
ம்
ம், இது பாதாமா?
ம் பாதாம், ஹார்லிக்ஸ்.
குடி. குடிக்கிற போது கலக்குதா இல்லை அப்படியே இதாகுமான்னு பார்க்கலாம்.
ஆச்சா.
ம், கலந்துருச்சா? இல்லை
ம் இதே இருக்கு.
சூடு இல்லையா?
இருக்கு இருக்கு.
இப்போ ஃபஸ்ட்டு குடிக்கிறது என்ன வருது உனக்கு?
பாதாம்.
பாதாம் மட்டும்தான் வருதா?
200 பணம் வேணும். பணமே என்கிட்ட
இப்போ ஹார்லிக்ஸ் லைட்டாக வருது.
ஹார்லிக்ஸ் வருது, ரெண்டு கலந்து வருதா?
கிட்டத்தட்ட
ஆ,
கிட்டத்தட்ட ரெண்டு கலந்து வர மாதிரி இருக்கு.
ஆ சரிங்க.
ஏன்?
இப்போ ஹார்லிக்ஸ் மட்டும் வருது.
ம்,
ஒண்ணுமே ஜிபேல தானே இருக்கு.
இப்போ பூஸ்ட் மட்டும் வராது. இப்போ பூஸ்ட் மட்டும் வருது.
பூஸ்ட் மட்டும் வருதா? ம், இல்லை எடு பார்க்கலாம்.
எங்க வீட்டுல காசு இல்ல.
மாத்தி முடியாது.
போன் எங்க?
அண்ணா ஒரே நிமிஷம் இருண்ணா, ஏதோ ஒன்று பண்றேன், ஒரே நிமிஷம் இருங்க. இல்ல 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 ஒரே பண்ணிக்கிறேன்.
காஃபி
காஃபியா ஃபஸ்ட்டு?
ஏ அனுப்புறியா? அவங்க சொல்லிடுறியா?
ஒரு 200 ரூபா, ஒரு 200 ஜிபே பண்ணி
இப்போ
200.
இன்னும் காஃபி தான் வேணும்.
ஏ அவ்வளோதான் வந்துருக்காங்க.
லைட்டாக ஹார்லிக்ஸ் மிக்ஸ் ஆகுது இப்போ தான்.
ஒரு அக்கௌண்ட் பிளாக் ஆகி போச்சு, அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க.
நீ தான் நினைச்சுக்கலாம். லேட்டா கதை
30,000 வாங்க ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஹலோ அண்ணா, ஒரு QR அனுப்பிச்சு நம்ம ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு யூபிஐக்குள்ள போயிடும். அப்படியே பண்ணீங்கன்னா ஆக மாட்டாரு. போட்டு கொஞ்சம் கூப்பிடணும்.
இப்போ லைட் ஹார்லிக்ஸ் முக்கால்வாசி.
பூஸ்டா இப்போ?
ஒரு 10,000 ரூபாய்க்கு வியாபாரம் இருக்கு மணி. 10,000 என்ன வேலைக்கு வியாபாரம் இருக்கு? வண்டி தான் ஓவரா இருக்கு. தமிழே நாட்டை இருக்க என்டார்க் இருக்கு.
கடைசியில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிடுச்சு.
ம்.
ஆனா பையன் வீட்டு கிளம்பிட்டான். வரது
இது என்ன ஒர்த்தா ஒர்த்து இல்லையா? ஒர்த்தா ஒர்த்து இல்லையா?
பரவாயில்ல.
ம்.
எல்லா வேலையும் கையோட முடிச்சுட்டா நமக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கு.
பாஸ் பண்ணு பாஸ்.
கட் பாஸ் பண்ணிடுறேன்.
இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டு 3 லேயர் காஃபி, டீ, பாதாம் மில்க்கு, அப்புறம் நான் வந்துட்டு காஃபி ஹார்லிக்ஸு, டீ குடித்தேன். என் பையன் வந்துட்டு காஃபி, ஹார்லிக்ஸு, பூஸ்ட், இல்லை பாதாம் மில்க்கு தானே,
பாதாம்
பாதாம் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் குடித்தான் விக்னேஷு.
அண்ணா ஜான் பேசுறேன்னா இடையில
பாருங்கள், நல்லா தான் இருந்தது.
நல்லா இருக்கா?
இது வந்து இந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து தடாகம் போகிற வழியில் கணுவாய் அப்படிங்கிற இடத்துல இருக்குது.
நான் இப்பதான் தமிழ் நம்பர் வாங்குறேன். நம்பரு
கணுவாய்ங்கிற இடத்துல லெஃப்ட் சைடில் இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், 3 லேயர் கடைன்னே போட்டிருக்கு, டீ கடைன்னு.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன்.
பார்க்குறதுக்கு உண்மையிலுமே நல்லா தான் இருந்தது.
தம்பிட்டால நாளைக்கு டாக்குமெண்ட் ஒன் வந்துருக்குண்ணா.
இங்கே வந்து குடித்தது ஒரு விதத்தில் நல்லா இருந்தது. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஏதோ பண்ண முடியுமாண்ணா?
நன்றி, நன்றி, நன்றி.